ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பிடி மற்றும் BRTE 2024ஆம் ஆண்டு தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியர் பணிக்காக காத்திருக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இனிய வணக்கம். உங்களுடைய selection list, provisional list வெளியிட்டு அவை கலந்தாய்வை நோக்கி காத்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் கலந்தாய்வுக்கு எப்படி உங்களை தயார்படுத்துவது அப்படின்ற ஒரு முழுமையான தகவல் இந்த வீடியோ முழுமையாக இருக்குங்க. ஸோ கலந்தாய்வு தொடர்பான உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்கள் அனைத்துக்கும் பதில்கள் கிடைக்கும் இந்த இடத்துலங்க. ஸோ இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாக கலந்தாய்வு தொடர்பான அறிவிப்பு நமக்கு நிச்சயமாக வெளியிடப்படும். செப்டம்பர் முடிவதற்குள் நாம் அனைவரும் பணி ஆணை பெற்று பள்ளியில் சேர்வோம் அப்படின்றத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கலாம். ஸோ இப்போ அனைத்து பாடங்களுக்கான provisional selection list TRB ready பண்ணியாச்சுங்க. ரெடி பண்ணிட்டு வெளியிட்டாங்க. இப்போ ஃபைனலான selection list ரெடி பண்ணுற கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் என்னென்ன துறைகளில் நாம் செலக்ட் ஆயிருக்கோமோ அந்தந்த துறைகளுக்கு டிஆர்பி அனுப்பிடுவாங்க. ஸோ அந்த துறைகளுக்கு டிஆர்பி அனுப்பிடுவாங்க. இதுக்கப்புறம் டிஆர்பி என்ன பண்ணுவாங்களோ அவர்களுடைய அஃபீஷியலான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் உங்களுடைய செலெக்ஷன் லிஸ்ட்டை அந்தந்த துறைகளுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்ட்டு ஒரு ப்ரெஸ் நியூஸை கொடுத்து முடிச்சிருவாங்க. இதோட டிஆர்பியோடைய வேலை முடியுது அப்படின்னா முடிவடைந்து விடும். ஸோ இதோட டிஆர்பியோட வேலை முடிவடையுதுன்னா, எனக்கு வித்தெல்டு கொடுத்துருக்காங்க, நான் எப்படி அதை சரி செய்வது என்று, எப்படி பணி வாய்ப்பை பெறுவது அப்படின்ட்டு டிஆர்பியில இருந்து சொல்லக்கூடிய பதில்கள் என்ன, நீங்க வித்தெல்டு அப்படின்ற கொடுத்துருக்காங்க, அதற்கான காரணத்தையும் உங்களுக்கு தெரிவிச்சிருக்கோம். அதை நீங்கள் சரி செய்து அதற்கான அரசாணைகளையோ அல்லது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை சரி செய்து நீங்க counseling போனீங்கன்னா ரைட், கரெக்டாக நீங்க அந்த counseling நடக்கிற இடத்துல அந்த அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டி இருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா நீங்க கொடுத்து சரி பார்த்துருவாங்க. அதற்கப்புறம் நீங்க counseling ல கலந்துக்கலாங்க. ஸோ மற்றும் ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நமக்கு கலந்தாய்வு என்பது நம்முடைய மாவட்டத்தில் உள்ள சிஓ அலுவலகத்தில் தான் நடக்க போகுதுங்க. ஸ்டேட் ரேங்க் அடிப்படையில் ஆன்லைன் கலந்தாய்வு தான் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக தெரிவிச்சிருவாங்க. நான் மறுபடியும் கலந்தாய்வுக்கு சென்னை செல்ல வேண்டும் எந்த ஒரு அவசியம் இல்லை அப்படின்ற இந்த இடத்துலயே தெரிவிச்சிருவாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலந்தாய்வுக்கு என்னென்னலாம் ரெடி பண்ணணும் அப்படின்றத ஒரு ஒன் பை ஒன்னா பார்க்கலாங்க. ஸோ தெளிவாக நான் சொல்கிறேன், நான் கரெக்டாக நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஸ்கூல் லிஸ்ட் வந்து நாம் ரெடி பண்ணணும். ஸ்கூல்லேருந்து ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணோம். இப்போ நாம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். அதற்கு நமக்கு எந்த மாவட்டத்தில் பணி வேணும் அப்படின்றத நாம் முடிவு பண்ணணுங்க. முடிவு பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டம் அல்லது நமக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 10லிருந்து 15 ஸ்கூல் லிஸ்ட்டை நீங்கள் ப்ரிப்ரேஷன் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. சார்ட் போட்டு அந்தந்த மாவட்டத்துடைய பெயர், அப்புறம் அதை பார்த்தீங்கன்னா என்ன என்ன பிளாக்ல இருக்குது, எந்த ஒன்றியத்தில் இருக்குது அப்படின்ற எந்த பெயரையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். எந்த பிளாக்குக்கு நீங்கள் போகணும், எந்த இடத்துல போகணும், எந்த ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலோடைய ஹெட்மாஸ்டர் யார் இப்படின்ற அனைத்து தகவலுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணி எல்லாத்துக்குமே, எக்ஸாம்பிள் சென்னை அப்படின்னா சென்னை கார்பரேஷன் இருக்கிறவங்க அங்கே என்னென்ன ஸ்கூல் இருக்குது, அங்கே என்னென்னலாம் இருக்குது, அங்கே எத்தனை ஸ்கூல் இருக்குது, எத்தனை பெரிய ஸ்கூல் இருக்குது, சின்ன ஸ்கூல், எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குது, நடுநிலை பள்ளி இருக்குது, தொடக்க பள்ளி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே லிஸ்ட் எடுத்துக்கோங்க. அதே போல் நீங்கள் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒருத்தர் வேலூர்ல இருக்காரு, வேலூர் மாவட்டம் அப்போ பார்த்தீங்கன்னா பல்வேறு ஒன்றியங்கள் இருக்குங்க. அந்தந்த ஒன்றியங்களில் நீங்கள் போயிட்டு ஒரு லிஸ்ட்டஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ லிஸ்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்போ என்ன மாவட்டத்தில் நீங்கள் தேர்வு செய்ய போகிறீங்க, எந்த மாவட்டத்தில் இருக்குது, எந்த ஒன்றியத்தில் எத்தனை ஒன்றியங்கள் இருக்குது, அந்த ஒன்றியத்தில் எத்தனை ஸ்கூல் இருக்குது, அதில் நீங்கள் எந்த ஸ்கூலில் செலெக்ஷன் பண்ண போகிறீங்க அப்படின்றதெல்லாம் நீங்கள் லிஸ்ட்டு போட்டு வச்சுட்டிங்கன்னா நமக்கு வந்து சரியானதாக இருக்கும். எதிர்பார்க்குற பள்ளியை நமக்கு காட்டுவாங்க அப்படின்ற அவசியமில்லை. அதுக்கு முன்னாடி ஃபில் ஆகணும். அந்த மாவட்டத்திலேயே காட்டாமல் கூட போகலாம். நீங்கள் எதுக்கும் ஒரு 2 3 இல்லை ஒரு 5 லிஸ்ட்டு வந்து ஒரு எடுத்து வச்சுக்கோங்க பேக்கப் மாதிரி. ஸோ அந்த லிஸ்ட் அவுட் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா அந்தந்த இடத்துல தெரிவிச்சுக்கலாம். அடுத்தபடியாக உங்களுடைய சான்றிதழ்கள்ங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லிஸ்ட் எடுத்துக்கிறீங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய சான்றிதழ்கள் சரியான முறையில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போனீங்களோ அந்த, சரிங்களா, எக்ஸ்பர்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயோடேட்டா ஃபார்ம், ஐடென்டிஃபை ஃபார்ம் அப்படின்ற ரெண்டுமே போய் நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் ஃபில் பண்ணி கொடுத்துருப்பீங்க. ஸோ அது வந்து அவசியமற்றது. மற்றபடி உங்களுடைய 10th, 12th, degree, BEd, மற்ற தமிழ் மீடியம் எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஆர்டர் வைஸை மாறாமல். ஸோ ஒரிஜினலும் நீங்கள் வச்சுக்கணும். அதே போல் 2லிருந்து 5 காப்பி, மேக்ஸிமம் ஒரு 10 செட்டாவது நீங்கள் ஜெராக்ஸ் வந்து கையில் வச்சுக்கணுங்க. போட்டு வச்சுக்கிறது உங்களுடைய பெஸ்ட்டு.
ஒரு 7லேருந்து ஒரு 10 செட் ஜெராக்ஸ் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம கேள்விப்படுற சிலருடைய தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்னு வாங்கிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதையும் நீங்கள் முடிந்தால் உங்கள் பள்ளியில் போயிட்டு இந்த சர்டிஃபிகேட் வந்து ஒரிஜினல் தான் அப்படின்ட்டு ஒரு அட்டாச்சு வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் சான்றிதழ் சரிபார்க்கும் பொழுது என்னென்ன சர்டிஃபிகேட் என்ன எல்லா சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வச்சுருக்கணும். அதே போல் அதை மினிமம் 7லேருந்து ஒரு 10 செட் ஜெராக்ஸ் காப்பி கண்டிப்பாக உங்கள் கையில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இரண்டு ப்ராசஸை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நீங்கள் இந்த ஆசிரியர் counseling க்கு தயாராகலாங்க. ஸோ இந்த BTBRTயோடைய counseling எல்லாமே உங்களுடைய நீங்கள் எந்தெந்த ஸ்கூல் எடுக்கிறீங்க அப்படின்ற counseling உடைய லிஸ்ட்டு இந்த வார இறுதியில் நமக்கு கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு போஸ்டிங் போட்டுட்டு நீங்கள் எந்த பள்ளிக்கு போகிறீங்க அப்படின்ற லிஸ்ட்டையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். ஸோ counseling போகிறதுக்கு ஒரிஜினல் எதுக்கும் நீங்கள் கொண்டு போகணும், அதையும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போக. ஸோ இல்லை அப்போ ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ப்ளஸ் அங்கேயும் ஜெராக்ஸ் வாங்குவாங்க. உங்களுடைய பள்ளியிலையும் உங்களுடைய ஒரிஜினல் சான்றிதழ்களை உங்களுடைய தலைமை ஆசிரியர் வெரிஃபிகேஷன் பண்ணுவாருங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஜெராக்ஸ் தான் வாங்குவார். இது எல்லாமே பத்திரமா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் முன் வச்சிடாம இருந்திருக்கலாம், சரிங்களா? மேக்சிமம் எல்லாருக்குமே சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் ப்ரொஃபஷனல் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டிகிரி வரலை அப்படின்னு நீங்கள் சர்டிஃபிகேட் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இஷ்யூ வந்துச்சுன்னா அதை நீங்கள் ப்ராப்பரான முறையில் எடுத்து வச்சுக்கணுங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அதை வாங்கி வச்சிருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ நம்மளுடைய ஜென்ரலுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க.
Bluetooth mode.
Degree வந்துருச்சுன்னா டிகிரியை நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்ற இடத்துல தெரிவிச்சுக்கலாம்.
Pair.
அடுத்தபடியாக ஃபோட்டோ, ஓகேங்களா? இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஆர்டர் வைஸாக எடுத்து வச்சுக்கணுங்க. அடுத்தபடியாக ஃபோட்டோங்க. ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுடைய ஃபோட்டோவை ஒரு 10 காப்பியாவது எடுத்து வச்சுக்கணும். ஒரு 5 காப்பி வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு டேட்டில் எடுத்தீங்க, அந்த டிஎன்பிசிக்கெல்லாம் அப்டேட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, உங்கள் நேமு கீழே detail number, date of birth அந்த மாதிரி, இல்லை என்னைக்கு தேதியில் இந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்டது அப்படின்றத தெரிவிக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு 5 காப்பி எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் பாஸ்போர்ட் சைஸில் ஒரு 5 காப்பி எடுத்து வச்சுக்கலாம். மினிமம் ஒரு 10க்கு மேலே ஒரு ஃபோட்டோவை உங்கள் கையில் வச்சுக்கோங்க. எப்போ எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஒருவேளை பாஸ்போர்ட் சைஸ் மட்டும் ஒட்டுங்கன்னா ஒட்டிடலாம். இல்லை ஃபோட்டோவில் நீங்கள் இந்த ஃபோட்டோ என்றைய தினத்தில் எடுக்கப்பட்டது அப்படின்றத கேள்வி கேட்பாங்க. அதையும் நீங்கள் கிளாரிட்டியாக வச்சுக்கணுங்க. ஸோ உங்களுடைய சர்வீஸ் ரிஜிஸ்டர் மற்ற எல்லாத்தையுமே சிஇஓ ஆஃபீஸில் கேட்கலாம், நிறைய இடத்துல கேட்பாங்க. அதனால உங்களுடைய ஃபோட்டோவை ஒரு 10 காப்பியாவது கையில் வச்சுக்கோங்க. ஸோ உறவினர்கள் ஃபோட்டோவையும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து திருமணம் ஆனவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஃபோட்டோ, உங்களுடைய மனைவி அல்லது கணவருடைய குழந்தைகளுடைய ஃபோட்டோ நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதுவும் நமக்கு ஹெல்த் கார்டு அப்ளை பண்ணுறதுக்கு தேவைப்படுங்க. அல்லது திருமணம் ஆகாததா இருந்தீங்களா உங்களுடைய தாய் தந்தையுடைய ஃபோட்டோவையும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கினாவே போதுங்க. ஸோ இந்த பிஆர்டி மற்றும் பிடி உடைய யூஜிடிஆர்பியுடைய ஆசிரியர் கலந்தாய்வுக்கு தேர்வுக்கு கலந்தாய்வுக்கு நீங்கள் எப்படி எப்படிலாம் தயாராகலாம் அப்படின்றத பற்றி இன்னும் ஒரு டீட்டெயிலாக பார்ட் 2 வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதுவரை நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதை பற்றி தான். ஸோ இதுக்கப்புறமா அடுத்து என்னென்னலாம் செய்யணும், இப்போ ஸ்கூல் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஸ்கூல் ஜாயின் பண்ணிட்டு முன்னாடி என்ன பண்ணணும், இதை பற்றி ஒரு முழுக்கமான வீடியோ பார்ட் 2ல நீங்கள் பார்த்துக்கலாங்க.